அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். பிறரிடம் கையேந்தாமல் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவரை அல்லாஹ் அப்படியே ஆக்கிவிடுகிறான். பிறரிடம் தேவையற்றவனாக இருக்க வேண்டும் என்று யார் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்கிறாரோ அவரை அல்லாஹ் அப்படியே ஆக்கிவிடுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோர் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண்கள் 1427 மற்றும் 1428. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்படும் பொழுது முதலில் அல்லாஹுவே நம்முடைய நினைவிற்கு வர வேண்டும். அதை அல்லாஹுவிடம் மட்டுமே கேட்க வேண்டும். இதற்கு மாறாக இவரிடம் கேட்கலாமா, அவர் கொடுப்பாரா, அவரிடம் சென்றால் வேலை முடிந்துவிடும் என்பது போன்ற எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு வருமேயானால், அப்படிப்பட்ட மனித உதவியை எதிர்பார்த்து அவர்களிடம் கையேந்தும் பொழுது அந்த மனிதன் தனது சுயமரியாதையை இழக்கிறான். இப்படிப்பட்ட நிலையை விட்டும் ஒரு மனிதன் பாதுகாப்பு தேடிக்கொள்ளும் விதமாக தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதோடு இந்த நிலையை அல்லாஹுவிடம் கேட்டு பெற வேண்டும். இதையே இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. மரணிக்கும் வரை இறைவா, யாரிடமும் என்னை தேவைக்காக கையேந்தக்கூடிய நிலையில் விட்டுவிடாதே என்று அல்லாஹுவிடம் சரணடையும் பொழுது அதற்கான ஏற்பாட்டை அல்லாஹ் செய்து கொடுத்து நம்முடைய தேவைகளுக்கு அவனே முழு பொறுப்பாளனாக ஆகிவிடுகிறான். இப்படிப்பட்ட வாழ்வை நோக்கி அனைவரும் பயணிப்போம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.